கனகு,
என்ன ஆத்தா?
சென்னைக்கு போன தியாகு இன்னும் வர காணுமேய்யா.
ஆத்தா, அவன் சென்னையில் சின்ன வயசு சிநேகிதனை பார்க்க போயிருக்கான். போன இடத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் தங்க வேண்டியது இருக்காதா? உடனே வர முடியுமா? அதுக்குள்ளே ஏன் கவலைப்படுற?
நீ சொல்றது சரிதான்ப்பா. தியாகுவால உடனே கிளம்பி வர முடியாதான். ராகவனும் அவன் பொண்டாட்டியும் அவ்வளவு சீக்கிரம் ஊருக்கு அவனை புறப்பட விட்டுருவாங்களா? ஆனா எனக்கு தான் தியாகுவை பார்க்காம இருக்க முடியல. மனசு கடந்து அடிச்சுக்கிடுது. அது வந்து கனகு, தியாகு கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல நான் துடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
முக்கியமான விஷயமா? என்ன ஆத்தா?
தியாகு வரட்டும், ரெண்டு பேருக்கிட்டையும் ஒன்னாவே அந்த விஷயத்த சொல்றேன்.
ஆத்தா, ஐயா வந்துட்டாங்க.
ஆ,
நான் சொல்லலை. வாப்பா
வாயா தியாகு, வந்துட்டியா?
என்னாத்தா?
வா, உன்னை காணுமேனு இப்பதான் கனகுகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். பிரயாணம்லாம் சௌரியமா இருந்ததா?
நல்லா இருந்துச்சு ஆத்தா.
வாயா, உள்ள போய் பேசலாம். ஏய்யா, ராகவன் அவன் பொண்டாட்டி எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க ஆத்தா. ஆத்தா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ, சரி ஐயா.
தியாகு, ஒரு நிமிஷம் உட்கார்.
என்ன கணக்கு?
கோதை உங்ககிட்ட சென்னைக்கு வாங்க, உங்க மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும்னு சொன்னப்ப கூட எனக்கு முழு நம்பிக்கை வரலப்பா. தியாகு, உனக்கு மன ஆறுதல் ஏற்படணும்னா காணாம போன உன் பொண்ணு திரும்ப கிடைக்கணும். அதை தவிர வேற எந்த வழியிலையும் உனக்கு ஆறுதல் கிடைக்காதுன்னு நான் நினைச்சேன். ஆனா இப்போ உன் முகத்தை பார்க்குறப்போ நீ சென்னைக்கு போனது நல்லதுன்னு தான்ப்பா எனக்கு தோணுது.
ஆமாங்க ஐயா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் முகத்தில் ஒரு சந்தோஷம் தெரியுதுயா.
ஆமா தியாகு, நீ சென்னைக்கு போனப்போ உன் மனசு சந்தோஷப்படுற மாதிரி அங்க ஏதோ விஷயம் நடந்திருக்கு. அது என்ன தியாகு?
அது
லக்ஷ்மிக்கு தாம் ஒரு வளர்ப்பு பொண்ணுங்கிற விஷயம் தெரியாது. அது இப்போதைக்கு அவளுக்கு தெரியாமையே இருக்கட்டும். நீங்க இப்போ அவகிட்ட இந்த உண்மையை சொல்ல வேண்டாம். அதே மாதிரி தேசிகாச்சாரியார் கிட்டையும் அவசரப்பட்டு நீங்க இந்த உண்மையை சொல்ல வேண்டாம். சரியா அங்கிள்?
சரிம்மா.
என்னையா தியாகு?
ஒன்றும் இல்லாத உன் உண்மையான பேத்தியை பற்றி உங்ககிட்டயும் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கான் அத்தை.
ஐயாவுக்கு பழைய சிநேகிதரை பார்த்த சந்தோஷம்தான், வேற என்ன இருக்க போகுது? என்னங்கய்யா, சரிதானே?
ஆமாம் கண்ணாயிரம்.
ஆ ஆத்தா, தியாகு வந்ததும் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்னு சொன்னியே.
என்னத்த?
சொல்றேன்ப்பா, சொல்றேன்.
என்ன அத்த?
சொல்றேன்ப்பா. இத யாருன்னு பாரு.
என்னத்தா தேவி போட்டோவை இப்போ எதுக்கு கொண்டாந்து காமிக்கிற?
ஆமாம் அத்த, தேவியோட இந்த ஃபோட்டோவை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இது எங்க இருந்துச்சு?
ஐயா, இது தேவி போட்டா இல்லையா? தியாகு, நான் இப்ப சொன்னது உனக்கு அதிர்ச்சியா இருக்கும். ஆனா நான் இப்ப சொல்ல போறது உனக்கு ஆச்சரியமா இருக்கும் ஐயா.
என்ன அத்த?
ஆமையா, நீ சென்னைக்கு போனதும் தேசிகாச்சாரியா நம்ம வீட்டுக்கு வந்தாரு.
அத்தா,
தியாகு, உன் பொண்ணு போட்டோவ பார்த்தே இல்ல? அப்படியே அச்சு அசலுமா உன் பொண்டாட்டி மாதிரியே இருக்கால்ல. உன் உண்மையான பொண்ணை பார்த்ததுமே நாம அடையாளம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த மாரியாத்தா என்ன ஒரு அதிசயத்தை செஞ்சிருக்கா பாத்தியா? இதெல்லாம் நிஜமா இல்ல கனவான்னு இப்ப கூட எனக்கு சந்தேகமா இருக்கையா.
ஆமா தியாகு, என்னால கூட இதை நம்பவே முடியல. நம்ம தேவி மாதிரியே இருக்கு.
நான் நம்புறேன்டா. இது தேவி இல்ல, லக்ஷ்மி. ஏன்னா ராகவன் வீட்டில் என் பொண்ணு லட்சுமிய நான் நேர்லயே பார்த்தேன். ஆமாத்தா, என் பொண்ணு லட்சுமியை ராகவன் வீட்டில் பார்த்ததும் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். நான் என்ன மறந்து போய் தேவின்னு கூப்பிட்டேன். அதுக்கப்புறம்தான் ராகவனும் கோதையும் எல்லா உண்மையும் சொன்னாங்க. என் பொண்ணை பத்தின உண்மையை நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு ராகவன்ட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். அதனால தான் உன்னை பார்த்த உடனே கூட இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லி என்னால் சந்தோஷப்பட முடியல அத்தை. எனக்குள்ளே மனசுக்குள்ள வச்சு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த தேசிக ஆச்சாரியார் பெரிய மனுஷங்கிறத நிரூபிச்சுட்டு போயிட்டாரு. நான் கூட இப்போதைக்கு உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்ச உண்மையை அவர் வந்து உங்ககிட்ட சொல்லி அதுக்கு ஆதாரமா இந்த போட்டோவையும் உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. அவரை என்னன்னு சொல்றது? ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவா புரியுதாத்தா, தேசிகாச்சாரிய மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் இந்த நாட்டில் மழையே பெய்யுது, இந்த உலகம் இன்னும் அழியாமலும் இருக்குது.
உண்மைதான் தியாகு.
ஐயா, இப்ப நாம தீர்மானம் பண்ண வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு ஐயா.
என்னத்த?
லக்ஷ்மி கிட்ட இந்த உண்மையை சொல்லி அவ இதை ஏத்துக்கிற மனப்பக்குவத்துக்கு வர்றதுக்கு கொஞ்ச காலம் ஆகும். அது வரைக்கும் லட்சுமி என் பொண்ணா என் வீட்டிலே இருக்க நீங்க அனுமதிக்கணும் அப்படின்னு தேசிகாச்சாரியா சொன்னாரு. இதுக்கு நானும் ஒத்துக்கிட்டேன். அதனால நாம யாரும் உணர்ச்சி வசப்பட்டு நம்ம பொண்ணை போய் அங்க பார்த்து ஏதாவது உளறி வச்சிடக்கூடாது. இதுல நாம ரொம்ப கவனமா இருக்கணும் ஐயா.
சரியாத்த, தேசிகாச்சாரியா சொல்ற மாதிரி நம்ம ஒரு பேச்சை மீறி போகவும் வேணாம், யாருக்கும் எந்த கஷ்டமும் வேணாம்.
கனகு, கண்ணாயிரம், இப்ப நான் சொன்னது உங்களுக்கு சேர்த்துதான், புரியுதா?
ஆத்தா. புரியுது ஆத்தா.
உங்கள் வார்த்தையை மீறி என்னைக்காத்தான் நாங்கள் நடந்திருக்கோம்.
ம். தியாகு, நீ குளிச்சிட்டு வா. மோகனாவும் பத்மாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க. வந்தது எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம்.
சரியாத்த.
தியாகு, ஒரு நிமிஷம்.
ம்,
இப்பதான் நிழல் எது நிஜம் எதுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. இதுக்கு அப்புறமும் அந்த ஐயரும் ரெண்டு பொண்ணுங்களும் இங்க இருக்கணுமா? அவங்கள வெளியில அனுப்பிச்சிடலாம்ல.
அவசரப்படாத கனகு, அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் தான் இருக்கணும்.
எதுக்கு?
ரெண்டு பொண்ணுங்களுமே ஆளுக்கு ஒரு பொய்யை சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருந்தாலும் அதனால எந்த கெட்டதும் நமக்கு நடக்கலை, நல்லது தான் நடந்திருக்கு. பத்மா ஒரு பொய்யை சொல்லிட்டு வந்ததுனால தான் ஆத்தா உயிரையே காப்பாற்ற முடிஞ்சுது. மோகனா ஒரு பொய்யை சொல்லிட்டு வந்ததுனால தான் நம்ம சொத்து பறி போகாம தடுக்க முடிஞ்சுது. அதனால அவங்கள தண்டிக்கவும் வேணாம், யாரையும் வீட்டை விட்டு அனுப்பவும் வேணாம். புரியுதா?
ம், சரி தியாகு.
ஆத்தா, நீயும் அந்த ரெண்டு பொண்ணுங்கள்ட்டையும் எப்பவும் போல பாசமாகவே இரு, அதில் எந்த குறையும் வேணாம்.
அடியே தங்கம், ரசாத்தி.
என்ன இந்தாங்கோ கஷாயம் சாப்பிடுங்கோ.
ம், என்னது?
ராத்திரி முழுக்க இரும்பிட்டு இருந்தேன், அதான் சுக்கு தட்டி போட்டு கஷாயம் பண்ணியிருக்கேன், சாப்பிடுங்கோ, எல்லாம் சரியா போயிடும்.
கடப்பாறையை முழுங்கினவனுக்கு சுக்கு கஷாயமான்னு சொல்லுவா, அப்படி இருக்கு.
என்னென்ன சொல்றேன்? அதான் நம்மாத்து லக்ஷ்மிய தியாகராஜ பொண்ணுன்னு அவாத்துல போய் சொல்லிட்டு வந்துட்டேல, அதுக்கப்புறம் கூடவா உங்க மனசுல இருக்க பாரம் குறைய மாட்டேங்கிறது?
குறைஞ்சிருக்கு, பாதி பாரம்தான் குறைஞ்சிருக்கு, இன்னும் மீதி பாரம் குறையல.
ஏன்னா வேற ஏதாவது ரகசியத்தை உங்க மனசுக்குள்ளே வச்சு மறைச்சிட்டு இருக்கேளா?
வேற ஏதாவது ரகசியமா? ஒரு ரகசியத்தை மறைச்சிட்டு நான் படுற பாடு போறாதா? அது இல்லை, ஒரு மாதிரியா தியாகராஜிட்ட விஷயத்தை சொல்லியாச்சு, பாதி பாரம் குறைஞ்சுடுத்து. லட்சுமிட்டையும் சொல்லிட்டேன்னா என் முழு பாரமும் குறைஞ்சிரும். லட்சுமிகிட்ட எப்படி உண்மையை சொல்கிறதுன்னு எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா லட்சுமி மேலே நாம் வச்சிருக்கிற பாசத்தையும் பிரியத்தையும் விட அவள் நம்ம மேலே வச்சிருக்கிற பாசமும் பிரியமும் ரொம்ப ஜாஸ்தி.
ஆமாண்டா, நீங்க லேசா தும்புனா கூட போதும், அவ அப்படி துடிச்சு போயிடுவோம். உங்களை விட்டுட்டு அவ சென்னைக்கு வேலைக்கு போறதுக்கு அவளுக்கு துளி கூட விருப்பமே இல்லை. நீங்களும் கோதையும் வற்புறுத்தி சொன்னதுனால தானே அவ சென்னைக்கே வேலைக்கு போனா.
ஆனால் லட்சுமிகிட்ட உண்மையை சொல்லணும்னு நினைக்கும் போதே என் தைரியம் என்னை விட்டு பறந்து போயிடுறதே. குருட்சேத்திர யுத்த களத்தில் அர்ஜுனன் எப்படி சோர்ந்து போய் நின்னானோ அதே நிலையில தான் இப்போ நானும் இருக்கேன். அப்போது அர்ஜுனனுக்கு பரமாத்மா தைரியம் கொடுத்த மாதிரி எனக்கும் அந்த தைரியத்தை கொடுன்னு பெருமாளை வேண்டின்னு இருக்கேன். மற்றவா மூலம் இந்த விஷயம் லட்சுமி தெரியறதுக்கு முன்னாடி நாம் சொல்லிடுறது நல்லது இல்லையா?
ஏன்னா நான் ஒன்று சொல்லலாமோ?
ம், என்ன?
நீங்க பேசாம சென்னைக்கு போய் லக்ஷ்மி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுங்களேன்.
இல்லை விஜயா, நான் லட்சுமிகிட்ட தனியாக போய் இந்த விஷயத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு நேக்கு தைரியம் இல்லை. நீயும் கூட இருக்கிறதா நல்லது.
என்னென்ன சொல்றேன்? என்னையும் சென்னைக்கு வான்னு கூப்பிடுறேளா?
இல்லை, அது சரியாக வராது. அக்காவுக்கு ஃபோன் பண்ணி லட்சுமி இங்கே அழைச்சிட்டு வர சொல்ல போகிறேன்.
திடுதுப்புன்னு அவளை இங்க வர சொன்னா அவ என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாளா?
கேட்பா, கண்டிப்பாக கேட்பா. எப்படியாவது சமாளித்து அழைச்சின்னு வந்துடுன்னு சொல்ல போகிறேன். லட்சுமியை மட்டும் இல்லாமல் சாராவையும் அழைச்சின்னு வந்துடுன்னு சொல்ல போகிறேன். ஏன்னா நாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்கிறது இதுதான் கடைசியாக இருக்கும்.